அமைச்சர் என்னன்னு கூட நீங்க ஒரு கேள்வி பதில் சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்கு. அது சொன்ன மாதிரி சொல்ல முடியாது.
அதாவது ஒரு அரசியல் கட்சி மற்றொரு அரசியல் கட்சியோட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திப்பதில் எந்த தவறும் இல்லை. பட் எங்களுடைய கூட்டணி பற்றிய அறிவிப்பை உரிய நேரத்தில் நான் அறிவிப்பேன்.
நீங்க பாஜக சாஃப்டா அணுகுறீங்க. இதுக்கு முன்னாடி கடுமையா விமர்சிச்சீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது எல்லாம் கடுமையா விமர்சிச்சீங்க. அவங்க கூட கூட்டணி வைக்கவே மாட்டோம்னு சொன்னீங்க. அது தற்கொலைக்கு சமம், நோட்டா கூட போட்டி போடுற கட்சி, பல்வேறு குற்றச்சாட்டு வச்சீங்க. இப்ப சுமூகமா சொல்றீங்களே, ஏன் தீர்மானமா இல்லைன்னு
இல்லை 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 அப்படி இல்லை. தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக எந்த ஒரு கட்சி செயல்பட்டாலும் அவர்களோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன். காரணம், அப்பொழுது விவசாயிகளை, தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கின்ற திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் மத்திய அரசு திணிப்பதற்கான முயற்சிகள் செய்தார்கள். அது ஸ்டெர்லைட் ஆலையாக இருக்கட்டும், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்களாக இருக்கட்டும். இப்பொழுது அந்த நிலைப்பாட்டிலிருந்து மத்திய அரசாங்கம் மாறி இருப்பதால் நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி கடுமையான எதிர்ப்பை காட்டவில்லை என்பதுதான் ஒரு உதாரணம்.
என்ன மாறி இருக்குன்னு சொல்ல முடியும்?
இப்ப இப்ப அதுதான் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை இங்கே திணிப்பதில்லை என்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்து வருவதாக தெரிகிறது. அதனால் நாங்களும் எங்கள் கடுமையை குறைச்சிருக்கிறோம்.
இப்ப கூட இந்த வெள்ள நிவாரண நிதி கேட்டு இதுக்கும் தரல, என்ன அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுங்க, சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல வெள்ள நிவாரண நிதி தமிழ்நாட்டு அரசாங்கம் கேட்டிருக்கு. அதற்கான உரிய நிதியை மத்திய அரசாங்கம் தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கை.
சார், ஒவ்வொரு முறையும் இந்த திருவள்ளுவருக்கு காவி உடை என்பது சம்பந்தப்பட்டு அதுக்கு வந்து ஒரு சர்ச்சை எழுது. இந்த முறை ஆளுநர் பண்ணியிருக்காரு.
ஆளுநர் தான் ஒரு ஆளுநர் போல் நடவடிக்கை இல்லாமல் அவர் ஒரு நடவடிக்கை ஆளுநர் பதவிக்கே இழுக்கை ஏற்படுத்துகின்ற விதமாக இருக்கிறது. இது போன்ற நடவடிக்கைகளை ஆளுநர் செய்வது தவறு. அவரை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் கோரிக்கை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.